அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில பிறந்த நண்பர்களே, கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள் கிடைக்க போகுது. காரணம் இந்த குரு பகவானுடைய பயிற்சி. இன்றைய பதிவில் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சியால் கிடைக்க போகின்ற பலன்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். குரு பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகுது, என்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது பார்த்துடலாம் பதிவில். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியில பிறந்த நண்பர்களை, எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான் மகர ராசிக்கு மட்டும் கொஞ்சம் ஓரம் வஞ்சனை செய்வார் அப்படின்னு கூட சொல்லலாம்ங்க. ஏன்னா உங்க மகர ராசியில தான் குரு பகவான் நீசமடைவார். அதாவது குரு பலம் இழந்து போகிறார். கௌரவம், பேர், புகழ், பதவி வாய்ப்பு இதுல எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வருங்க. கடுமையாக உழைப்பீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இருக்காதுங்க. எல்லாருக்கும் நல்லவனாகத்தான் இருப்பீங்க, நல்லது செய்வீங்க. ஆனாலும் உங்களை வெளியில கெட்டவனாகத்தான் சொல்லுவாங்க. இப்படி தாங்க உங்க வாழ்க்கையில நீங்க தகுதி வாய்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்குரிய வெற்றி, லாபம் இதெல்லாம் கிடைக்காம போயிடும். காரணம் இந்த குரு பகவான் உங்க ராசியில நீசமடைகிறது தாங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் நல்லது செய்யக்கூடிய காலகட்டம் எப்போது வரும்? இப்ப ரிஷப ராசியில இருக்காரு இந்த குரு பகவான். அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மே மாதத்துல பதினைந்தாம் தேதியில அதிகாலையில ரெண்டு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போயிடுவாரு. உங்க மகர ராசிக்கு இது ஆறாம் வீடுங்க. அப்ப எதிரி, கடன், நோய் இந்த மூன்றும் கொடுக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொன்னோம்னா அது ஆறாம் வீடு. அந்த ஆறுல போய் குரு பகவான் அமர்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மூன்று விஷயத்துல நல்லது பண்ண போறாருங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னு பார்த்தா எதிரி பிரச்சனை. வேலையில எதிரி, தொழிலில் எதிரி, போட்டி, துரோகி இதெல்லாம் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட எதிரிகள் பிரச்சனை, சண்டை பிரச்சனை, குடும்பத்துல சிலர் எதிரியாக மாறி இருப்பாங்க. சொத்துக்கள் ரீதியாக எதிரி பிரச்சனை இருக்கும். இப்படி எந்த விதமான எதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. அந்த எதிரிகளால் உங்களுக்கு என்னவெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அப்படிப்பட்ட எதிரிகள் இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. ஓகேங்களா? இது முதலாவதாக நடக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தோம்னா கடன்.
கடன் பிரச்சனை குறையுங்க, அது மறையும். அதிலும் குறிப்பிட்டு சொன்னோம்னா இந்த வீட்டு கடன் குறைவதற்கு வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள்ட்ட கைமாத்தாக வாங்கிய காசு அதனை கொடுத்து அந்த கடனை முடிக்க போறீங்க. மேலும் அடமானம் போன தங்க நகையை மீட்டு அதை கையில் மறுபடியும் எடுப்பீங்கங்க. இந்த தருணத்தில் மேலும் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுதுன்னா அது என்னன்னா, நீங்கள் அரசு வழியிலோ அல்லது வங்கியிலேயோ புதிய கடன் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்குங்க. தடைப்பட்ட திருமண காரியம், பாதியில் நின்ன வீடு பிரச்சனை, தொடங்க முடியாமல் நின்ன business, இதிலெல்லாம் பணம் ஒரு தேவையாக இருந்துச்சுன்னா அந்த பணம் கிடச்சி அதை எல்லாத்தையும் திரும்ப நீங்கள் மீட்டெடுப்பீங்க. குரு பகவான் ஆறாம் வீட்டில் அமர்வதால் பணம் கிடைக்கும், கடனாக கைமாத்தாக கிடைக்கும். பழைய கடனை முடிச்சுக்கிறதுக்கும் அதே நேரத்தில் புதிய கடன் வாங்கவும் யோகம் இருக்குங்க. அடுத்ததா மூணாவது விஷயமாக நோய் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை அதை தீர்த்து கொடுப்பாரு இந்த நேரத்தில் குரு பகவான். குழந்தை பாக்கியம் இல்லையா, அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனை இப்போ தீருங்க. அதுக்கு உரிய காலமாக அதுக்கு உரிய சரியான ட்ரீட்மெண்ட்டை எடுத்து குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ரெண்டாவதாக பார்த்தோம்னா குடல் வாழ்வு பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அல்சர், அதுபோல் இந்த மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சர்ஜரி பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருந்தாலும் சரிங்க, ஒரு சின்ன மருத்துவ முறை மூலமாக அது மாறப்போகுது, சரியாக போகுது. பரம்பரை வியாதி அல்லது என்ன பிரச்சனையோ என்னன்னு கண்டுபிடிக்காத அளவு ஒரு நோய் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீருங்க. இந்த மூன்று மாற்றத்தினையும் நீங்கள் கேட்டதை கொடுத்து உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார் குரு பகவான். இதில் மிக முக்கியமாக குரு பகவான் உட்காரக்கூடிய இந்த ஆறாம் வீடு அது வேலையை குறிக்கிறது. அதனால மகர ராசியில பிறந்த உங்களுக்கு வேலையில வருமானத்துல இரட்டிப்பு மடங்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. வேலை இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது, வேலை பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குன்னு வேணா சொல்லலாம்ங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பினை உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு குரு பகவான். ராஜகிரகம்னு சொல்லப்படக்கூடியது இந்த குரு பகவான். அப்ப ஆறாம் வீட்டில் இந்த குரு அமர்வதால அரசு பதவி, அரசியல் தொடர்பு, அரசு வழியில ஒரு ஆதாயம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது உங்களுக்கு மட்டுமில்ல, உங்க குடும்பத்தில் உள்ள நபருக்காக கூட இருக்கலாம்ங்க. ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியில விதைத்த விதையை அறுவடை செய்யக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை மாற்றிக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.